அஸ்ஸலாமு அலைக்கும். பதிலுக்கு பதில் பேசுபவர்கள் அறிவாளிகளும் அல்ல, மௌனமாய் விலகி இருப்பவர்கள் முட்டாளும் அல்ல. போராடி தோற்றுப்பார், ஜெயித்தவனும் மறக்க மாட்டான். உருகி பேசி கரைத்து விடாதே, பணிந்து செல், அடங்கி விடாதே. பழகிக்கொள், நம்பி விடாதே. இருப்பதை கொடு, இழந்து விடாதே. யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள், விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்கள் நடத்தையும் வார்த்தையும் தான் முடிவு செய்கிறது. பேருந்தின் கடைசி இருக்கைக்கும் உறவுகளுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. எப்போ தூக்கி வாரி போடும் என்று யாருக்கும் தெரியாது. புத்திசாலியாய் இரு, முட்டாளாய் நடி. வாழ்க்கையில் கற்றுக் கொள்ளலாம். வைரமாக இருந்தாலும் தகுதியற்றவர் கையில் கிடைத்தால் நீ கூழாங்கல்தான். நீ கூழாங்கல்லாக இருந்தாலும் தகுதி உள்ளவர் கையில் கிடைத்தால் வைரமாக மாற்றப்படுவாய். உன் மதிப்பு உன்னை மட்டும் சார்ந்ததல்ல, நீ சேரும் இடத்தையும் சார்ந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும்.